الضالين. آمين.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்புகளை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். இந்த முன்னறிவிப்புகளை வெறும் வரலாற்று நிகழ்ச்சியாக மாத்திரம் நீங்கள் கருதிவிடக்கூடாது. முன்னறிவிப்புகள் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்பதை நிரூபிக்கக்கூடிய, அந்த நம்பிக்கையை மேலும் அதிகப்படுத்தக்கூடிய சான்றுகளாக உள்ளன என்பதை உங்களுடைய கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், கேரி மில்லர் என்ற ஒரு பாதிரியார், திருமறை Quran இலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு முன்னறிவிப்பை பார்த்துவிட்டு அவர் வியந்து இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவி அப்துல் அஹத் உமர் என்ற பெயரிலே இன்றைக்கு சமுதாய மார்க்க பிரச்சாரம், மார்க்க பணி, Dhava பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அவர் இந்த Islam த்தின்பால் ஈர்க்கப்பட்டதற்கு அடிப்படையாக இருந்த முன்னறிவிப்பு என்ன தெரியுமா? திருமறை Quran இலே சூரத்துல் லஹப், சூரத்துல் மசத் என்றும் சொல்வார்கள், தப்பத் யதா அபி லஹபின் என்ற திருமறை Quran உடைய ஒரு அத்தியாயம், சின்னஞ்சிறிய 5 வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை நீங்கள் மேலோட்டமாக பார்த்தால் அதுல பெரிய முன்னறிவிப்பு எதுவும் இருப்பதாக உங்களுக்கு தோணாது. ஆனால் அந்த கிறிஸ்தவ பாதிரியாருடைய பார்வையில இது பெரிய ஒரு ஆச்சரியமாகவும், நிச்சயமாக இது இறைவனுடைய வேதம்தான், நிச்சயமாக இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம்தான், நிச்சயமாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதை புரிந்து கொள்வதற்கு இந்த சின்ன சூரா அவருக்கு உதவி இருக்கிறது. இந்த சின்ன அத்தியாயம் எப்படி உதவுகிறது என்பதற்கு முன்னால் அந்த சூறாவில் என்ன சொல்லப்படுகிறது என்று பாருங்கள். தப்பத்தியதா அபி லஹபின், அபூ லஹப் என்ற மனிதனுடைய இரு கரங்களும் நாசமாகிவிட்டன. மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப், அவனுடைய செல்வங்களும் அவன் சம்பாதித்தவைகளும் அவனை காப்பாற்றவில்லை. சயஸ்லா நாரன் தாத்தலஹபின், கொழுந்து விட்டு எரியும் நரகத்திலே இவன் நுழைவான். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப், அவனுடைய மனைவியும் விறகு சுமப்பவளாக இருக்கிறாள். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மசத், அவளுடைய கழுத்திலே ஈச்சமர கயிறு இருக்கிறது என்று இந்த வசனத்தினுடைய பொருள். அதாவது அபூலஹப் என்ற ஒரு மனிதரை பற்றியும் அவருடைய மனைவியை பற்றியும் இந்த அத்தியாயம் பேசுகிறது.
இதை இன்னும் கொஞ்சம் விவரமாக இது எதை பேசுகிறது என்பதை தெரிந்து கொள்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக இந்த மார்க்க பிரச்சாரம் செய்யுமாறு கட்டளையிடப்படும் பொழுது குடும்பத்தாருக்கு பிரச்சாரம் செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். வன்தீர் அஷீரத்தக்கல் அக்ரபீன், நெருங்கிய சொந்தக்காரர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நெருங்கிய சொந்தக்காரர்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து அவர்களுக்கு தான் இறை தூதராக நியமிக்கப்பட்ட செய்தியை சொல்கிறார்கள். ஒரு இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது என்றெல்லாம் அவர்கள் அந்த உறவினர்களுக்கு பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த உறவினர் கூட்டத்திலே அவர்களுடைய பெரிய தந்தை, அவர்களுடைய தகப்பனாருடைய சகோதரர் அபூலஹபும் இருக்கிறார். அந்த சபையிலே நபிகள் நாயகம் இதை சொன்ன உடனே அபூலஹப் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தப்பல்லக்க சாயிரல் யௌம் தப்பல்லக்க அலிஹாதா ஜமாத்தனா, நீ நாசமாக போ, இதற்காகத்தான் எங்களை எல்லாம் அழைத்தாயா என்று கேட்கிறான். இந்த அபூலஹபு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பாட்டனார் இறந்த நேரத்தில் நான் அவரை எடுத்து வளர்க்கிறேன் என்று போட்டி போட்டவன். அவ்வளவுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது தன்னுடைய சகோதரர் மகன் மீது பாசம் வைத்திருந்தவர். ஆனால் இந்த மார்க்க பிரச்சார இறை தூதர் என்ற பிரச்சாரத்தை செய்த மாத்திரத்திலேயே முதலில் எதிர்த்தது யார் என்று சொன்னால் இந்த அபூலஹப் தான். அந்த சபையில சொந்தக்காரங்க சபையில எதிர்க்கிறார். எதிர்க்கிறது இந்த சம்பவத்தை நீங்கள் சஹீஹுல் புகாரியில 4770, 4801, 4971, 4972 ஆகிய Hadhees கள்ல நீங்கள் பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த பகுதியில எல்லாம் போய் ஓரிரை கொள்கையை சொல்வார்களோ இவனும் பின்னாடியே போவான். போய் இவர் என் சொந்தக்காரர் தான், ஆனால் பொய்யன், நீங்க நம்பாதீங்க என்று மக்கள்கிட்ட போய் சொல்வதையும் தன்னுடைய வழக்கமான தொழிலாக இந்த அபூலஹப் கொண்டிருந்ததாக முஸ்னத் Ahmed ல நீங்கள் பார்க்கலாம். 18234வது Hadhees ல இந்த நிகழ்ச்சியையும் நீங்கள் பார்க்கலாம். அப்ப இந்த அபூலஹப் என்ற இந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்கிய சொந்தக்காரரான ஒரு மனிதர். இவர் எதிர்க்கிறார், நபிகள் நாயகத்தை எதிர்க்கிறார். எதிர்க்கிறது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி என்னன்னா விறகு சுமப்பவள். விறகு சுமக்கிறதுனா விறகு சுமக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது, அது ஒரு இலக்கியமான சொல்லு. கோல் மூட்டுறதுக்கு அரபில் அப்படி சொல்லுவாங்க. தீ பொறுத்துறதுக்காக வேண்டி அந்த கோல் சொல்றதுக்கு ஒரு வார்த்தை ஒரு மொழியிலையும் சொல்லுவாங்க. இந்த பொம்பளை வந்து கோல் மூட்டுற வேலையும் ரசூல் நபிகள் நாயகத்துக்கு எதிராக புருஷனோட சேர்ந்து கொண்டு அந்த சதித்திட்டங்கள் செய்யற வேலையும் செய்யறாங்க. அப்பதான் இந்த Quran வசனம் அருளப்பட்டு அபூலஹபு நாசமாகிவிட்டான், அவனுடைய மனைவிக்கும் அந்த சுருக்கு கயிறு தான் இருக்கிறது, ரெண்டு பேருமே நரகத்தில் நுழைவார்கள், அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இந்த சூறாவில் சொல்லப்படுகிறது. இதைத்தான் அந்த அறிஞர் ஆராய்கிறார். அவன் என்ன யோசிக்கிறார்னு கேட்டா, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த Quran உடைய வசனம் வந்த உடனே அபூ லஹபு நபிகள் நாயகத்தை பொய்யாக்குறதுக்காக வேண்டி அவன் Islam த்துக்கு வந்திருக்கலாம்ல. யார் யாரோ வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, போர்க்களத்தில் படை திரட்டி எதிர்த்தவர்கள் காலித் இப்னு வலீத் அவர் வந்துட்டாரு, அபூ சுஃபியான் அவர் வந்துட்டாரு. பெரிய பெரிய களத்தில் யாரெல்லாம் எதிரிகளாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் கூட்டம் கூட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசி காலத்தில் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் கடைசி வரைக்கும் இந்த அபூ லஹப் வரல, அபூ லஹபுடைய மனைவியும் வரல. அவங்க இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளாமலே மரணிச்சுட்டாங்க. அந்த பாதிரியார் வந்து அவர் எப்படி இதை ஆராய்ச்சி பண்றாருன்னு, எப்படி சிந்திக்கிறாருன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு வார்த்தையை வந்து இறை தூதரா இல்லாம அவர் சொல்லி இருந்தாருன்னு வைங்க, அவனு இதான் சான்ஸ்ன்னு சொல்லி நான் இப்ப வந்துட்டேன்னு சொல்லி வந்துட்டான்னு வைங்க, நான் உன்னோட சேர்ந்துட்டேன், அப்ப என்னவாயிரும், அவன் நம்பர் வேண்டாம் ஒண்ணு உங்களுக்கு கூட கிடைச்சிருக்கும், சொன்னது பொய்யா போயிரும். அல்லாஹ்வுடைய வேதம் இவர் சொல்றாரு. அப்ப ஒரு குறிப்பிட்ட ஒரு தனி மனிதனை பார்த்து இவன் வரவே மாட்டான் என்று அவர் சொன்னாரேயானால், அதுவும் கடும் எதிரியா இருக்கக்கூடியவன், இந்த மார்க்கத்தை ஒழிக்கிறதுக்காக பாடுபடக்கூடியவன், அவனை நோக்கி சொல்றாரு இவன் வரவே மாட்டான். கடைசி வரைக்கும் வரல. வரமாட்டான்னு சொன்னாலும் வராமலேயே நெஞ்சிட்டான் போயிட்டான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ஒரு சம்பவமா நம்ம எல்லாம் படிச்சுட்டு போறோம். இந்த சூறாவை தப்பத்தியதா சூறாவை எல்லாம் நம்ம ஓதுறோம், Quran ல ஓதுறோம். இதுல இவ்வளவு பெரிய செய்திகள் இருக்கான்னு படிக்காம இது வரலாறு நினைக்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய வேதங்கிறதுக்கு பெரிய ப்ரூஃபாக ஆய்வு செய்யக்கூடியவருடைய பார்வையில தெரியுது பாருங்க. இந்த நோக்கத்திற்காகத்தான் நம்ம என்ன செய்கிறோம், முன்னறிவிப்புகளை வகைப்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே நடந்த அவர்கள் சொன்னது நடந்த முன்னறிவிப்புகள், அவர்களுடைய மௌத்துக்கு பிறகு சஹாபாக்கள் சந்தித்த முன்னறிவிப்புகள், சஹாபாக்கள் காலத்துக்கு பிறகு இன்று வரைக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைவேறிக் கொண்டிருக்கிற முன்னறிவிப்புகள், இனிமேல் இன்னும் நிறைவேறுவதற்கு காத்திருக்கிற முன்னறிவிப்புகள் என்று வகைப்படுத்தி ஒவ்வொன்றாக உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இதுதான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே நடந்த முன்னறிவிப்புகளை நாம் பார்த்தோம். அவர்கள் சொன்ன முன்னறிவிப்புகள், சஹாபாக்களை பற்றி சொன்ன முன்னறிவிப்புகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறியதை ஒரு சில நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறோம். அந்த தொடரிலே இன்னொரு முன்னறிவிப்பை நீங்கள் பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் 4 பேர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த 4 பேரும் ஒரு நாள் உஹது மலையின் மீது நிற்கிறார்கள். உஹது மலை மக்காவுல மதீனாவுல உள்ள ஒரு மலை. அவ உஹது மலையின் மீது ஏறி நின்று கொண்டிருக்கும் பொழுது அந்த உஹது மலையில ஒரு சின்ன ஒரு அதிர்வு, நில அதிர்வு மாதிரி ஏற்படுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உஹது மலையே நீ நிதானமாகு, நிறுத்து, ஆட்டத்தை நிறுத்து. உன்னுடைய முதுகின் மேல் யார் இருக்கிறார் தெரியுமா? ஒரு நபி இருக்கிறார், ஒரு சித்திக், ஒரு உண்மையாளர் இருக்கிறார், 2 உயிர் தியாகிகள் இருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலைஸ அலைக்க இல்லா நபியுன் ஒ சித்திகுன் ஒ ஷஹீதானி. ஒரு நபி, நான் நபி இருக்கிறேன், சித்திக் ஒருத்தர் இருக்கிறாரு, ரெண்டு ஷஹீதுகள் இருக்கிறார்கள், ரெண்டு உயிர் தியாகிகள் இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இது நடந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. இது சொல்லி எத்தனை ஆண்டுகள் போய் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகி விடுகிறார்கள். அப்புறம் அபூபக்கர் ஆட்சிக்கு வருகிறார்கள், அப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகிறார்கள், பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகிறார்கள். இதுல என்ன முன்னறிவிப்பு இருக்கு என்று கேட்டால், இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்தார்கள், நமக்கெல்லாம் தெரியும்.